சிம்ம ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன். லாபஸ்தானத்தில் குரு பகவான், அது மிகப்பெரிய விசேஷம். அதாவது லாபஸ்தானத்தில் குரு இருப்பது, அதுவும் சுபராக இருக்கிறது மிகப்பெரிய யோகங்களையும் மிகப்பெரிய வெற்றிகளையும் கொடுக்க போகுது. அட்டமத்து சனியினால் எந்த பாதிப்பும் இருக்காது. சின்ன சின்ன பாதிப்பு இருந்தாலும் அவ்வளோதான். அஷ்டம குருவினால் எந்த பாதிப்பும் சிம்ம ராசிக்கு வராது. ஏன் வராது அப்படின்னா, சுபர் வீட்டில் இருக்கிற குருவுக்கு, பொதுவாக சுபர் வீட்டில் இருக்கிற சனி பகவானுக்கு பவர் குறைவு. அதனால் உங்களுக்கு வந்து அந்த அஷ்டமத்து சனியினால் மே மற்ற ராசிகளுக்கு என்ன கஷ்டமோ அந்த கஷ்டமெல்லாம் இருக்காது. அதாவது அடுத்தது ராகு வந்து ஏழாம் இடத்துல, ஏழாம் இடத்துல ராகு இருந்தால் எழில்மிகு வாழ்க்கை அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. அதனால் அதுவும் உங்களுக்கு நன்மையை தரும். ஜென்மத்தில் கேது இருக்கிறதுனால சில மனக்குழப்பங்கள், அதாவது எதை எடுத்தாலும் முடிவு செய்ய முடியாமல் ஒரு குழப்பமாக இருக்கும். அது வந்து இந்த ஒன்றரை ஆண்டு வரைக்கும் நீடிக்கும். இருந்தாலும் குருவனுடைய பார்வையினால் உங்களுக்கு ஒரு மனதிடத்தை கொடுத்து சரியான முடிவை எடுக்க வைக்கும். அடுத்தது உங்களுக்கு சனி பகவான் அட்டமத்தில் இருந்தாலும் அவ்வளோ பாதிப்பு இருக்காது. ராகு பகவான் ஏழில் இருக்கிறாரு. அதனால் அதுவும் அவ்வளோவா உங்களுக்கு ராகு பகவான் வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றியை தான் கொடுப்பாரு. ஜென்ம கேதுனால உங்களுக்கு சில சில தடங்கல்கள் ஏற்படுத்தினாலும் லாப குருவினால எல்லாமே லாபமாக முடியும் இந்த தமிழ் புத்தாண்டில் சிம்ம ராசி.